Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இன்னைக்கு மத்தியானம் வந்திருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சலோக ப்ராடக்ட்ஸ் தோசைக்கல் தவிர நம்ம லாஸ்ட் வீக் எல்லாம் நம்ம லாஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நம்ம பஞ்சலோக தோசைக்கல் பற்றி பார்த்தோம். அந்த தோசைக்கல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு கரண்டி ஒன்று கொடுத்தோம். ரொம்ப வருஷமாக நம்ம ரேட் ஏற்றலைன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் தவிர இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம இன்னைக்கு கவர் பண்ண போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறதுல கடாய், அப்படி இல்லைன்னா அப்பச்சட்டின்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட மூணு சைஸ் இருக்குது, அது மூணும் நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சலோகத்தில் பணியாரக்கல் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வெரைட்டி இருக்குது. அதில் ரெண்டு வந்து டோனட் பணியாரக்கல், மிச்சம் அஞ்சு வந்து நார்மல் பணியாரக்கல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோக ஸ்கில்லட் இருக்குது, பஞ்சலோக கிரில் பேன் இருக்குது. இதுவும் நான் சொன்ன மாதிரி நாலு வருஷமா நம்ம ரேட் ஏற்றலை, அதனால இப்போ வந்து நூறுரூவா நம்ம ஏற்றிருக்கோம். அந்த காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லாக, அதாவது இன்னையிலேருந்து இந்த வர சாட்டர்டே முடிக்கும். ஓகே, சாரி, இன்னைக்கு என்னப்பா தேர்ஸ்டேவா? இன்னைக்கு வெனஸ்டே. வெனஸ்டே இந்த வெனஸ்டேலேருந்து அடுத்த வெனஸ்டே முடிக்கும். ஒன் வீக் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆஃபர்ஸோட கொடுப்பேன். ஒன் வீக் ஆஃபர் தான் இதுவும். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து ப்ராடக்டோட ப்ரைஸ் இதே தான், ப்ராடக்டோட ப்ரைஸ் மாறாது, சரிங்களா? ஸோ that நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஃப்ரீ மட்டும் வராது, ஓகேங்களா? நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆப்பச்சட்டி, இதுதான் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஆப்பச்சட்டி. இது வந்து டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர்ஸ் வருது, இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வருது இந்த ஆப்பச்சட்டி. இதோடைய இடம் நம்ம செக் பண்ணலாம். இது வந்து எல்லாமே டென் எம்எம் திக்னஸ் இருக்கும். ஸோ that அடிப்பிடிக்காது, ரொம்ப நீட்டாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வருது. ஒரு ஒரு பீஸ் வந்து ஒரு கிலோ வருது. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்க. Search code M M six double one, M M six double one வருது இதோடைய சர்ச் கோட். சொல்லுப்பா. ஆமாம், முந்நூறுரூவாப்பா அது. ஓகே ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம hundred and fifty rupees worth இருக்கிற இந்த நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சியோடைய ஒட்டு சே இது என்னப்பா சொல்கிறோம் இங்கிலீஷில் என்ன சொல்கிறோம்? ஸ்லாட்டட் டர்னர், கரண்டின்னு சொல்லுவோம் ஜென்ரலாக. இது வந்து ஸ்லாட்டட் டர்னர். இந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஸ்லாட்டட் டர்னர்னு சொல்கிறோம். இது ஆப்பம் எடுக்கிறது கூட ரொம்ப நல்லா இருக்கும், வசதியாக இருக்கும். இது வந்துட்டு இந்த பெண்டு வரதுனால இந்த பெண்டு வரதுனால எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கரண்டி தனியாகவும் இருக்கு நம்ம கிட்ட, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இப்போ இந்த ஆப்பச்சட்டிக்கு வந்து ஃப்ரீயாக தரப்போகிறோம் இந்த ஒன் வீக் மட்டும். இன்னைக்கு ஆர்டர் பண்ணுறவங்க, இன்னைக்கு காலையில் ஆர்டர் பண்ணவங்க இருந்து நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டே முடிக்கும் இந்த ஆஃபர் வந்துட்டு எலிஜிபிள் ஆகும். ஸோ that இதோடைய எடை பார்த்துட்டோம், உங்களுக்கு ஒரு கிலோ இருக்கு. இதில் ஆப்பம் மட்டும்தான் செய்ய முடியும்னா கிடையாது. நீங்கள் மீன் குழம்புலேருந்து, ரசத்துலேருந்து, குழம்புலேருந்து, சாம்பார்லேருந்து, இருந்து ஆப்பச்சட்டியாகவும் யூஸ் பண்ணலாம், கடாயாகவும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றி காய வச்சு நீங்கள் அப்பளம் பொரிக்கிறது எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலாம். It is a multi purpose. அதாவது ஸ்டீலில் வந்துட்டு லைட் வெயிட்டாக இருக்கிற ஸ்டீலெல்லாம் வந்து நமக்கு அடி பிடிச்சிருது டக்குன்ட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பஞ்சலோகத்தில் இந்த ஆப்பச்சட்டி, சின்ன ஆப்பச்சட்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். Search code M M one six M M six double one M M six double one எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மீடியம் சைஸ். இந்த மீடியம் சைஸ் தான் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் மூமெண்ட்டு. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா சில பேர் ஆப்பச்சட்டி வந்துட்டு ஆழமாக வேணும்னு கேட்பாங்க, கீழே மட்டும் பந்து மாதிரி வேணும், சைட்லலாம் நல்லா முருகலாக வேணும், மெலிசா வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பாருங்க, இந்த குழி ஷேப்லேயே ஆப்பம் கிடைக்கும். இந்த குழி ஷேப்லேயே ஆப்பம் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர்ஸ் வருது. நல்ல ஆழமாக இருக்கும், டீப்பாக இருக்கும். ஆப்பத்தை ஆப்பச்சட்டினா ஏந்தலாக இருக்கும், இது நல்ல டீப்பாக இருக்கும். ஸோ that இது வந்து நீங்கள் மீடியம் ஒரு கடாயாகவும் யூஸ் பண்ணலாம். நான் அதில் என்னென்ன சொன்னேனோ அது எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி இரும்புல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு மீன் குழம்போ புளி குழம்போ வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது. இரும்புல அதெல்லாம் செய்யலாம், புளி போட்டு செய்யலாம். ஆனால் உடனே எடுத்து வேற பாத்திரத்துல மாட்டிடணும் மாத்திரணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கருகருன்ட்டு ஆயிடும். ஆனால் இதுல வந்து அப்படி கிடையாது. இதுல வந்து பஞ்சலோகங்கனால அலுமினியம், ஹிண்டாலியம், காப்பர், பிராஸ், துத்தநாகம், இது அஞ்சு மெட்டல் மட்டும் நம்ம யூஸ் பண்ணி செஞ்சிருக்கிறதுனால இதுல வந்து புளி வந்து ரியாக்ட் ஆகாது. ஆனால் அதுவும் இல்லாமல் நான்வெஜ்காரங்க நிறைய பேர் இது வாங்குறாங்க. நான்வெஜ்காரங்க நிறைய பேர் இது வாங்கிட்டு, பிரதர் நான் இதுல வந்து பெரட்டல் செஞ்சேன், நான் இதுல வந்துட்டு தொக்கு செஞ்சேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா வறுவல் செஞ்சேன், ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க ஏன் இதெல்லாம் நான்வெஜ் சமைச்சு காட்டலாம் இல்லைன்னு கேட்டாங்க. நான் எங்க வீட்டுல நான்வெஜ் சமைக்க மாட்டோம், அதனால எங்க வீட்டுல இது சமைச்சு காட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ that இது வந்து twenty six centimetres medium size, after discount வந்து ட்ரிபிள் நைன் வருது, ட்ரிபிள் நைன் வருது, ஃப்ரீ ஷிப்பிங்ல இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஸ்லாட்டட் டர்னர் வந்து ஃப்ரீயா வருது. இதோடைய search code M M six one two six one two. இதோட எடை பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம். ஒரு சிஸ்டர் முந்தானத்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக இது வாங்கிட்டு போனாங்க, யூஎஸ்ஏக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு போனாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த size twenty six centimetres. Okay, அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பெரிய சைஸ். பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது எதுக்காக வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா உப்புமா கிளறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எந்த பொரியல் ஆகட்டும், நிறைய மட்டன் குழம்பு, நிறைய சிக்கன் குழம்பு, நிறைய ஃபிஷ் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய், இந்த மாதிரி எது குழம்பு செய்கிறதா இருந்தாலும், அதாவது ஒரு வடச்சட்டின்னு மட்டும் இல்லாமல் இது ஆல் பர்பஸ் சால்வ் ஆகும் உங்களுக்கு. அதுதான் இது வெயிட்டாக இருக்கிறதுனால அடுப்பில் வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு ஆடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதோட எடை பாருங்களேன், இது பாருங்க ரெண்டு கிலோ வருது. இது எடுத்து நீங்க நார்மலா எவர் சில்வர் பாத்திரம் வச்சுட்டீங்கன்னா ஒரு துணி வச்சோ ஒரு இடுக்கி வச்சோ நீங்க வந்து அதை பிடிச்சிக்கிட்டே நீங்க வந்து வணக்கணும். இல்லைன்னா பாத்திரமும் சேர்ந்து டங் டங் டங்குன்னு ஆடும். ஆனா இதுல அப்படி கிடையாது. நீங்க வணக்கிறதா இருந்தாலும் சரி, எது பண்றதா இருந்தாலும் சரி, டீப் ஃப்ரையா இருந்தாலும் சரி, பயப்படாம செய்யலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, பஞ்சலோக ஆப்பச்சட்டியில வந்துட்டு நம்ம வந்து இது எல்லாமே செய்யலாமா? நாங்க பேர் தான் அப்படி வச்சிருக்கோமோ இல்லையா, இது ஒரு கடாயாவும் யூஸ் பண்ணலாம். அதனால தான் நாங்க வெப்சைட்ல போட்டிருக்கோம் பஞ்சலோக கடாய் ஸ்லாஷ் ஆப்பச்சட்டின்னு மட்டுமே தான் போட்டிருக்கோம். இது எல்லா பர்பஸும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து சால்வ் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இதோடைய அகலம் பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு பேசுகிறவங்க நிறைய பேர் ஆரிய வைஷ்யா கம்யூனிட்டியில் வந்துட்டு புலுசு பிண்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. புலுசு பிண்டி, ஆ புலுசு பிண்டின்ட்டு ஒரு ஐட்டம் இருக்குது. அது என்ன பண்ணுவோம்னா அது வந்து மீடியமில் வச்சு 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 தீய விடுவோம். அடியில் இருக்கிறது அரிசி உப்புமான்னு கூட சொல்லலாம், அரிசி உப்புமான்னு சொல்லுவோம். புலுசு பிண்டி அது புழு புளி போட்டு செய்கிற அரிசி உப்புமா, சரிங்களா? அரிசி உப்புமாங்கிறது நார்மலாக வெள்ளையாக கூட செய்வாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் கம்யூனிட்டியில் வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா புலுசு பிண்டின்னு சொல்லுவோம், அதுக்கு பேர். அது வந்து அது தீய விடுவாங்க. அடியில் வந்து செக்கன்னு சொல்லுவோம் நாங்கள் தெலுங்குல, மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அடி பிடிச்ச பகுதி இருக்கு இல்லையா, அந்த அந்த அது எதுக்கு செய்வோம்னா ஒரு இவ்வளோ இவ்வளோ புலுசு பிண்டி செஞ்சாங்கன்னா அடி பிடிச்சி பிடிச்சி அது அது குத்தி குத்தி எடுத்தே சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு முறுக்கு மாதிரி தட்டை மாதிரி இருக்கும், கடக் கடக்குன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காகவே நிறைய பேர் வந்துட்டு அது செய்வோம். அது வந்து இதில் அவ்வளோ அழகாக வரும். ஏன்னா திக்னஸ் ரொம்ப இருக்கிறதுனால ரொம்ப நல்லா நீட்டாக செக்கன்னு சொல்லுவோம், அது ரொம்ப அழகாக வரும், சரிங்களா? తెలుగు తెలుగు చూస్తూ ఉండే వాళ్ళు మీరు పులుసు పిండి చేస్తే కొల్లనస దీనిలో చెక్క వచ్చును. కొల్ల పేరు అడిగారు అంగిట్లో వచ్చి, మన వాళ్ళ దాంట్లో మేము పులుసు పిండి చేస్తే దీనిలో చెక్క వచ్చిన అంటే అడిగారు. ఈ పెద్ద దీనిలో సూపర్ చెక్క వచ్చును, మేము దీనిలో చేస్తాం. మేము చేస్తుంటేనే స్టీల్లో చేయము, ట్రైప్లైలో కూడా చేయము. ఏంటంటే ట్రైప్లైలో కూడా అంతగా రాదు చెక్క. దీనిలో వచ్చి కొల్లనస చెక్క వచ్చును. సో that దీంట్లో వచ్చి మీరు పులుసు పిండి చేస్తుంటే కొల్ల నస ఉన్నాం, మన బోన్సేదాని కొల్ల నస ఉన్నాం. ఇది வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ் வருது. இண்டக்ஷனில் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா இதில் வந்து அயன் மெட்டீரியலே கிடையாது. இதில் அயன் மெட்டீரியலே கிடையாது. இது அலுமினியம், ஹிண்டாலியம், காப்பர், பிராஸ், துத்தநாகம், இது அஞ்சு மெட்டல் தான் இருக்குது. ஸோ that இதில் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ் வருது. இருக்கிறதுலே பெரிய size. Thousand eight hundred after discount வந்து நமக்கு ஒன் த்ரீ டபுள் நைன் வருது. தப்பா ஒன் த்ரீ டபுள் நைன் வருது. ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. ப்ளஸ் இப்போ இது வாங்குனீங்கன்னா ஒரு hundred and fifty rupees worth இந்த ஸ்லாட்டர் டர்னர் ஃப்ரீயாக வரப்போகுது. இதோடைய search code M M six one three, M M six one three. பாருங்க, இமேஜ்லேயே நாங்கள் லாங் சைஸ் ஸ்கேல் வச்சே காட்டியிருக்கோம், உட்டன் ஸ்கேல் வச்சு. M M six one three. So that சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வெட்னஸ்டே முடிக்கும் தான் இந்த ரேட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் இந்த கரண்டி வரும். அதுக்கப்புறம் இதே ரேட்டு தான் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். ஆனால் வந்து கரண்டி வராது, சரிங்களா? இப்போ இது ரெண்டு கிலோ அப்படின்னீங்கன்னா ரெண்டு கிலோ, அதுக்கப்புறமேட்டு பேக்கிங் சார்ஜஸ், அதுக்கப்புறமேட்டு வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இரநூறுவா வந்துடும். அதுவும் இன்க்ளூடடாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் எப்பயுமே. ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த் இந்த ஸ்லாட்டட் டர்னரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் ஆப்பச்சட்டி தான் ரொம்ப அடிக்கடி ஆப்பம் ஊற்றுவோம், எங்களுக்கு ஏந்தலாக இருக்க தேவையில்லை, கொஞ்சம் ஆழமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த மீடியம் இல்லைன்னா ஸ்மால் நீங்கள் சூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பணியாரக்கல். பணியாரக்கல்லில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏழு வெரைட்டிஸ் இருக்கு.
இந்த ஏழு வெரைட்டிஸு பஞ்சலோகத்தில் இவ்வளோ வெரைட்டிஸு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. இன்னொன்னும் சொல்கிறேங்க, நிறைய பேர் அலுமினியம் கல்லை வந்துட்டு சென்னையில் ஒருத்தர், ஈரோட்டில் ஒருத்தர், கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வித்துட்டு இருக்காரு. பஞ்சலோகம்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. ஆனால் அது பஞ்சலோகமே கிடையாது. அதே மாதிரி நான் சொல்கிறேன், நம்ம பஞ்சலோக கல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் ஒரு கடையில் Meenakshi அண்ட் Meenakshi யில் தான் நான் வாங்கி நான் விற்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் இப்போ பண்ணுறாங்க. ஈரோட்டில் ரெண்டு மூணு பேர் பண்ணுறாங்க. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் அடுத்த நாளே வந்துட்டு அது மாதிரி ஒரு ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் வாங்கி ஒருத்தர் வித்துட்டு இருக்காரு. மட்டமான ஒரு ப்ராடக்ட் வித்துட்டு இருக்காரு. அவர் ஏன் அப்படி பண்றாருன்னு தெரியல. என்னை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் அவர் மட்டும் நான் என்னென்ன போடுறேனோ அதை அப்படியே டூப்ளிகேட் பண்ணிட்டு இருக்காரு. Okay, world is of copying, அது எனக்கு புரியும். ஸோ that நான் வந்து நான் வந்து டென்ஷன் ஆக மாட்டேன். ஆனால் என்னன்னா ஒரிஜினலாக சொல்லி விற்கணும், ஏன் பிராண்டுன்னு சொல்லி அவர் விற்கக்கூடாது இல்லையா? அதுதான் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. நத்திங் ராங், வாங்குறவங்க பாவம், அவ்வளோதான். ஓகே, இந்த பஞ்சலோகம் வந்து பார்த்துட்டீங்கன்னா பன்னெண்டு குழி. இதே தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சி வாங்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு அசம்ஷன் என்னன்னா, ரொம்ப பெரிய குழியா இருந்துச்சுன்னா பணியாரம் உள்ள வந்து வேகாது, மாவு மாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா நம்மளுடைய பஞ்சலோகம் பொறுத்த முடிக்கும் ஃப்ளாட்டா இருக்கும், நல்லா ஹெவியா இருக்கும், ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும், மேல இருக்கிற லேயர் நல்லா கிறிஸ்பியா இருக்கும், உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். சரிங்களா? ஆனா நிறைய பேருக்கு வந்து இந்த குட்டி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா இதுல வந்து காரம் பணியாரமும் ஊத்துவாங்க, ஸ்வீட் பணியாரமும் ஊத்துவாங்க. குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்களா, கோலி குண்டு மாதிரி எப்படி அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கிறாங்களாம். எங்க எனக்கு உங்களுக்கு எல்லாம் சமைச்சு காட்டணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா டைம் தான் நமக்கு பத்த மாட்டேங்குது. இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா வருது. எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து அமுச்சு விட்டாங்க, கோலி குண்டு மாதிரி இருந்துச்சு, பணியாரம் மாதிரியே இல்லை ஆக்சுவலி. ஏன்னா இது வந்து குட்டி கண்ணு, லாங் சைஸ் கேளுங்கடா, இது வந்து ரொம்ப குட்டி ஆக்சுவலி. ஆனா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி வாங்குறாங்க இது. இது பாத்தீங்களா, இது எவ்வளோ தெரியுங்களா? ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ எம்எம் தான் இருக்கு. இந்த உருண்டை வந்து நாற்பது எம்எம், நாலு சென்டிமீட்டர் தான் இருக்கு. அழகா அப்படியே வரும். அப்படியே எடுத்து பிச்சு சாப்பிட தேவையில்லை, அப்படியே வாயில போட்டுக்கலாம். சட்னியா டிப் பண்ணிட்டு வாயில போட்டுக்கலாம், சாம்பாரா டிப் பண்ணி வாயில போட்டுக்கலாம், ஸ்வீட்டா அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கலாம். அதனால நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி வாங்குவாங்க. இது ஃபிளாட்டா தான் இருக்கும். இது வந்து டுவெல் பிட்டுங்க. ஓகேங்களா? மீடியம் சைஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா free shipping. M M six zero eight, M M six zero eight. இதுக்கு என்ன ஃப்ரீன்னு பார்த்துட்டிங்கன்னா ஸ்லாட்டர் டர்னர் நான் தரல, இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு குச்சி, ஓகே, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு பணியார குச்சியும் அந்த எண்ணெய் தடவுறதும் அந்த எண்ணெய் தடவுற கட்டையும் இது ரெண்டும் நான் தரேன் இப்போ. ஓகேங்களா? இது ரெண்டுமே இப்போ தரேன் நான். பணியாரக்கல் எல்லாத்துக்குமே இந்த ஏழு மாடல் பணியாரக்கல்லுக்கும் நான் இதுதான் ஃப்ரீயாக தரப்போகிறேன். சரிங்களா?
அதே மாதிரி நிறைய பேர் வந்து எங்ககிட்ட இருக்கிற அலுமினியம் கல்லெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்களான்னு கேட்குறீங்க. அலுமினியம் கல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம், கிலோ நூறுரூவாய்க்கு எடுப்போம். ப்ரெஷர் குக்கராக இருந்தால் அலுமினியம் ப்ரெஷர் குக்கர் நூற்றம்பதா எடுப்போம், சரிங்களா? அதே மாதிரி பஞ்சலோகம் நான் வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, கலர் மாறி போச்சு, எனக்கு இது வேண்டாம், நான் வேற மாதிரி மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாய்க்கு எடுப்போம், சரிங்களா? ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய்க்கு எடுப்போம். எங்கேயாச்சும் போய் அலுமினியம் கணக்கில் இது கொடுத்துறாதீங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட பஞ்சலோகம் வாங்குறவங்க ரெஃப்ரெஷ் பண்ணணும், மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே தான் வாங்குவாங்க, மறுபடியும் வேற வாங்க மாட்டாங்க. இதே தான் வாங்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மறந்து போய் தீயை விட்டுருவாங்க, ஃபுல்லா ஃபுல்லா தீயை விட்டுருவாங்க. அப்புறம் அப்புறம் கரு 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 கருன்னு ஆயிடும், வீடெல்லாம் கிச்சனெல்லாம் புகையாகி வீடெல்லாம் புகையாயிடும். அந்த மாதிரி ரொம்ப கருப்பா விட்டுருவாங்க, இந்த முடி கலர்ல வந்துடும். அப்படி இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அது அவங்களுடைய ஃபால்ட்டு தான். ஆனா நீங்க என்ன பண்ணலாம்னா எடுத்துட்டு வந்து ஒன் கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்க Meenakshi and Meenakshi டவுன் கடையில வந்துட்டு நீங்க காட்டினீங்கன்னாவே நம்ம பஞ்சலோகம் அப்படின்னா அவங்க முந்நூறுரூவாய்க்கு ஒரு கிலோக்கு எடுத்துப்பாங்க, கவலையே பட தேவையில்லை, நீங்க மாத்திக்கலாம். வெளியில எங்கேயும் போய் வெறும் நூறுரூவாய்க்கு போட்டுறாதீங்க, சரிங்களா? என்னாச்சுப்பா? ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு நூறு நூறு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ that சூப்பரான ஒரு பணியாரக்கல் ஆறு பன்னெண்டு குழி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இதோட எடையும் சொல்லிடுறேன் பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது கிராம் இருக்கு. M M six zero eight, M M six zero eight. Okay, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பணியாரக்கல் ஏழு குழி. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறது இந்த பணியார குழி தான் நம்மக்கிட்ட. ஏன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த அகலமான குழி தான் ரொம்ப பிடிக்கும். சில பேர் இப்படியும் இருக்காங்க, சில பேர் அப்படியும் இருக்காங்க. ஆறு எம்எம் வருது, ஆறு சென்டிமீட்டர் வருது, சாரி ஆறு சென்டிமீட்டர் வருது. இது வந்து கிலோ வந்து ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் வருது. ஓகேங்களா? ஆ ஆறு சென்டிமீட்டர் வரும், நல்லா அகலமாக இருக்கும். நான் சில பேர் வந்து நல்லா அகலமாக விருப்பப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க சூஸ் பண்ணுங்க. ஆனால் உள்ள வேகாமல் இருக்குமாங்கிற டவுட்டெல்லாம் நம்ம பஞ்சலோகத்தில் தேவையில்லை. ஏன்னா ஃப்ளாட்டாக இருக்கிறனால ஈஸியாக ஈவனாக ஹீட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். இது வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் இருக்கிற பணியாரக்கல் ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. இதுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒரு கட்டை, ஒரு அந்த குச்சி, இது ரெண்டுமே ஃப்ரீயாக வந்துடும். M M six zero six, M M six zero six, M M six zero six வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இது இண்டக்ஷன் ஸ்டவ்ல வேலை செய்யாது, அதை தவிர எல்லா ஸ்டவ்லையும் வேலை செய்யும். ஃபயர் அடுப்பில் வேலை செய்யும். இது what to say, அந்த ரெட் கலரில் மாறிடும், இன்ஃப்ரா ரெட் ஸ்டவ்னு சொல்லுவோம், அதில் வேலை செய்யும். காயில் ஸ்டவ்லையும் வேலை செய்யும். யூஎஸ்ஏ போகிறவங்க, யூகே போகிறவங்க, சவுத் அமெரிக்கா போகிறவங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். இண்டக்ஷன் ஸ்டவ் தவிர எல்லாமே ஹாட் பிளேட்ல வேலை செய்யும், காயில் ஸ்டவ்ல வேலை செய்யும், இன்ஃப்ராரே வர ஸ்டவ்லையும் வேலை செய்யும், நம்ம கேஸ் அடுப்புலையும் வேலை செய்யும் இது. சரியா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது குழி. ஒம்பது குழி ஏழு எனக்கு பத்தாது, ஒம்பது குழி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒம்பது குழி இது வாங்கிக்கலாம். இந்த ஒம்பது குழி வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஐம்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், ஐம்பத்தி அஞ்சு எம்எம் வருது, அஞ்சரை சென்டிமீட்டர் வருது இது. ஓகேங்களா? அகலம் வந்து இவ்வளோ பெருசு இருக்கு, அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வருது. இது வந்து ஒம்பது குழி வருது. இதோட எடை பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ ஆறுநூறு கிராம், அஞ்சு கிராம் தான் கம்மி. ஒரு கிலோ ஆறுநூறு கிராமுக்கு அஞ்சு கிராம் கம்மியாக இருக்கு. டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கு. உங்களுக்கு இந்த ஒரு எண்ணெய் தேய்க்கிற கட்டையும் உங்களுக்கு இந்த பணியார குச்சியும் உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரீ கிஃப்டாக வந்துடும். இதோடைய சர்ச் கோட் பார்த்துக்கோங்க, எம்எம் சிக்ஸ் ஜீரோ செவன். நிறைய போகிறது இதுதான். பன்னெண்டு குழி, ஏழு குழி. ஏழு நல்லா பெருசாக வேணுங்கிறவங்க ஏழு வாங்குவாங்க. நிறைய பேர் பன்னெண்டு ரொம்ப சின்னதாக இருக்கு, ஏழு ரொம்ப பெருசாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இது வாங்கிட்டீங்கன்னா அஞ்சு எம்எம்க்கு உங்களுக்கு வந்துட்டு பணியாரம் வரும். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வந்து நம்ம சைட்ல வந்து இதுதான். சரிங்களா? ஒம்பது குழி. Search code M M six zero seven, six zero seven. நல்லா தெரியுது இல்லை வீடியோல? ஓகே. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா நமக்கு பதினஞ்சு குழி. பதினஞ்சு குழி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ எம்எம் வருது தெரியுங்களா? அஞ்சு எம்எம், அஞ்சு எம்எம் பத பதினஞ்சு குழி. ஒன் ஒன் டூ த்ரீ, இங்கே இங்கே கை வச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. பதினஞ்சு குழி நல்லா வெயிட்டாக இருக்கும். ரைட்டுங்களா? எடை வச்சு காட்டுறேன் பாருங்க. பதினஞ்சு குழி ரெண்டரை கிலோ, ரெண்டு கிலோ நானூறு கிராம். அதாவது இது எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கு. ஒரே அடசல் ஊற்றி முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது வாங்கிக்கலாம். பதினஞ்சு குழி இருக்கு. இந்த பதினஞ்சு குழி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து சைஸ் வந்து ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் தான். Hundred percent flat base, hundred percent flat base. பதினஞ்சு மாவு கரண்டி எடுத்து டக்கு டக்குன்னு ஊற்றிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கு. இந்த இந்த ஸ்டீல் பணியார குச்சியும் ஸ்டீல் பணியார குச்சியும் உங்களுக்கு இந்த எண்ணெய் தேய்க்கிற கட்டையும் ஃப்ரீ. ரெண்டு கிலோ நானூறு கிராம். Okay right. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த டோர்னட் பணியாரக்கல் நம்மக்கிட்ட ரெண்டு சைஸ் இருக்கு. ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து கடிகாலு அப்படின்னு சொல்லுவாங்க தெலுங்குல. சாமிக்கெல்லாம் நெய்வேத்தியம் வைப்பாங்களாம் ஃபர்ஸ்ட் எல்லாம். ஒரு நான் சொல்றது ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி வந்து இதுல வந்து கடிகாலுன்னு ஊற்றுவாங்களாம். அது வந்து பார்த்தீங்கன்னா காரத்துலேயும் ஊற்றுவாங்க, ஸ்வீட்லேயும் ஊற்றுவாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எடுக்கும்போது வந்து மெதுவடை மாதிரி இருக்கும்.
மெதுவடை மாதிரி இருக்கும். இது திருப்பி போட மாட்டாங்க சில பேர், வேணும்னா நம்ம திருப்பியும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த கடிகாலுன்னு சொல்றது ரெண்டு சைடும் சில பேர் வந்து ஒரே சைடு மூடி வச்சுப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சிருவாங்க. ஸோ that ஒரு சைடு மட்டும் நல்லா கிறிஸ்பியாக வேகும். இதில் வந்து த எண்ணெய் நிறைய ஊற்றுவாங்க. எண்ணெய் நிறைய பாதி எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. அப்புறம் அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இதில் நிறைய எண்ணெய் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் பிடிக்காது. ஆனால் எண்ணெய் தேவை. சரியா? எண்ணெய் தேவை. ஓகே, இது வந்து கடிகாலன்னு சொல்லுவாங்க. டோனட் பரியா பணியாரக்கல்லுன்னு நாங்கள் பேர் வச்சிருக்கோம். நாலு குழி உள்ளது வந்து வந்துருச்சா? எங்க இதுல இருந்து போலாமா? ஏழு குழி. ஓகே, ஏழு குழி வந்து பார்த்துட்டீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, இரநூறுவா டிஃப்ரென்ஸ் வருது. ஏன்னா இது ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் இருக்குது. வெயிட் பொறுத்து தான் ரேட்டு. இது ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் இருக்குது அப்படின்னா ரெண்டு கிலோவுக்கு கொஞ்சம் தான் கம்மி. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த பணியார குச்சி வச்சு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்னா இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பூமாச்சியாக இருக்கு இல்லையா, அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இதில் வந்து சென்டராக வந்து உங்களுக்கு ஓட்டை வந்துடும். சைடில் ஃபுல்லாக வந்து இருக்கும். நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா சின்ன டோனட் மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மெதுவடை மாதிரி இருக்கும் ஷேப். இது இது ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஸ்வீட்டும் செய்வாங்க, காரமும் செய்வாங்க. என்னாச்சுப்பா, ஏதாச்சும் ப்ராப்ளமா மறுபடியும்? ஓகே, போகலாம் இல்லை, ப்ரொசீட் பண்ணலாம்ல. ஓகே, இதோடைய சர்ச் கோட் வந்து பார்த்துக்கோங்க. டோனட் பணியார கல் ஏழு குழி உள்ளது. M M one two eight eight, M M one two eight eight, M M one two eight eight. நிறைய பேர் நான் ஏற்கனவே பஞ்சலோகம் இந்த மாதிரி காட்டினேன்னா ஒருத்தங்க கேட்டாங்க, இது வந்து சோப் ஸ்டோனான்னு கேட்டாங்க கீழே கமெண்ட்ஸில். இல்லைங்க பஞ்சலோகம்னு சொன்னேன். இது வந்து மெட்டல் பாருங்க, மெட்டல். இது என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா கீழே போட்டாலும் உடையாது. சோப் ஸ்டோனாக இருந்தால் கீழே போட்டால் உடையும், இது கீழே போட்டாலும் உடையாது. ஓகேங்களா? Metal, aluminium, Hindalium, copper, brass, துத்தநாகம். சில பேர் ஃபார்முலா கேட்குறாங்க. அந்த ஃபார்முலா வந்து தான் பிஸ்னஸ், அதனால அது நம்ம சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ரைட். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான ஜம்போ பணியாரக்கல். எனக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சைஸ் வேணும், எனக்கு வந்துட்டு நிறையாவும் வேணும், அட் அ டைம் வேணும் அப்படிங்கிறவங்க இது வாங்கிக்கலாம். நம்ம ஏழு குழி இருக்கு இல்லையா, அதே மாதிரி அகலம் வரும். இங்கே பாருங்க, ஏழு குழி. ஏழு குழிலையும் உங்களுக்கு இந்த ஏழு குழி மாதிரியே தான் இந்த பன்னெண்டு குழி. இந்த ஏழு குழி மாதிரியே தான் இந்த ஆறு சென்டிமீட்டர் வருது இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பன்னெண்டு குழி. இது நல்ல பெருசு. டக்குன்னு எடுத்தோமா ஒரு அடசல் ஊத்துனோமா ரெண்டு பேர் ஆறு சாப்பிட்டாவே வயிறு ரொம்பிடும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல் ஃப்ளாட்டு. சின்ன சின்ன ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க கூட நம்ம பஞ்சலோக கல் யூஸ் பண்ணுறாங்க. எஸ், இந்த பன்னெண்டு குழி ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு சூடாக கஸ்டமர், ரொம்ப பெரிய ஹோட்டல் இல்லாமல் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஹோட்டல்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம பணியார கல் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இதோட எடை பார்த்துக்கோங்க, மூணு கிலோ. ஓகே, மூணு கிலோ வந்து டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது பன்னெண்டு குழி ஜம்போ. இதுவும் வந்து பெருசாக வேணும், ஆனால் ஒரே அடசல்ல எல்லாம் ஊற்றிடணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் இது வாங்கிக்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது, free shipping. Search code M M two one three, M M two one three. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த எண்ணெய் தேய்க்கிற கட்டையும் இந்த குச்சியும் நமக்கு ஃப்ரீயாக வரும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குச்சி. அடுத்தது கடைசியாக ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப யூனிக்கு, நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. டெய்லி பொரியலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, டெய்லியும் பெரட்டலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. முட்டை பொ முட்டை பொரியல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம், கார குருமா இதுக்கெல்லாம், மட்டன் சிக்கா சுக்கனுக்கெல்லாம், சி சுக்கா ஐட்டம்ஸ்க்கெல்லாம், மட்டன் சிக்கன் இதுக்கெல்லாம் சுக்கா வெரைட்டிஸ்க்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க. ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது முடிக்க எண்ணெய் ஊற்றிட்டு ஜிலேபி சுடலாம். ஒரு குட்டி பேபி ஜிலேபியாக இருந்தால் ஒரு பத்து ஜிலேபி சுடலாம், பெரிய ஜிலேபியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாலு ஜி ஜிலேபி சுடலாம். ஸ்வீட்ஸ் ஊற்றலாம். இந்த நெய்வேத்தியம் வைப்பாங்களே, எனக்கு தெரியல டக்குன்ட்டு, இந்த திதியெல்லாம் வரும்ல, திதி வைக்கும்போது சொய்யா மாதிரி ஊற்றுவாங்க. தெலுங்குல தான் எனக்கு தெரியும், தமிழில் தெரியல. ஓகே, ஜிலேபி மாவு மாதிரி என்னது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஜாமுன் மாதிரி இருக்கும்ல, ஸ்வீட்டில் இருக்கும்ல, கச்சாயம் மாதிரி ரைஸ், அந்த கச்சாயம் செய்கிறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ that ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கச்சாயம் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். மத்தூர் வடை இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் செய்யலாம். பொரியல் வந்து சூப்பராக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து எல்லா வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல், எல்லா பொரியலுக்கும் யூஸ் பண்ணலாம். கடாய் வேண்டான்னு விருப்பப்படுறவங்க, கொஞ்சம் ஸ்கில்லெட் மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம். என்ன இரும்புக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, இரும்பு வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், இது மெயின்டைன் பண்ணவே தேவையில்லை. நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்கேன், எனக்கு வந்து டைமே இல்லை, நல்லா கழுவிட்டு எண்ணெய் தடவி வச்சுட்டு தொடச்சிட்டு மறுபடியும் எண்ணெய் தடவிறதுக்கு வேலை இல்லை, டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நீங்கள் பஞ்சலோகம் வாங்கிக்கலாம். Hundred percent user friendly. இது வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. Search code M M six one four. இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இதானப்பா ஃப்ரீ. இதுக்கு இதுக்கு வந்துட்டு இந்த இது ஃப்ரீ வந்துடும். ஸ்கில்லெட் என்னது டேய், என்னடா இதுக்கு பேரு? ஸ்லாட்டட் டர்னர் ஃப்ரீ. டக்குன்னு வரமாட்டேங்குது. Slotted turner free. இதோட எடை பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ அறுநூறு கிராம். டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கிரில் பேன். இந்த டென் இன்ச்சஸ் கிரில் பேன், இது வந்து நைன் இன்ச்சஸ், ஓகேவா? இது நைன் இன்ச்சஸ், இது வந்து டென் இன்ச்சஸ். இந்த டென் இன்ச்சஸ் வந்து டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது. இதில் வந்து கிரில்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா சாண்ட்விச் கூட பண்ணலாம். கிரில்லுன்னா நீங்கள் மட்டன் சிக்கன் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி கபாப் ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சுக்கலாம். நீங்கள் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மஷ்ரூம் டிக்கா பண்ணலாம், பன்னீர் டிக்கா பண்ணலாம், சிக்கன் டிக்கா பண்ணலாம், முர்க் டிக்கன் பண்ணலாம், டிக்கா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாண்ட்விச் கூட இதில் பண்ணலாம். ஏன்னா இந்த கோடு வரும் இல்லையா, சாண்ட்விச் பண்ணும்போது நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு. இதில் காலையில் சாண்ட்விச் பண்ணி கூட நீங்கள் வந்து பேக் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃப்ளாட் பேஸ் தான். ஓகே, கிரில்லு கிரில்லில் என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாமே இதில் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா லெஸ் போக ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. இது வந்து ஸ்லாட்டட் டர்னர் ஒன்று ஃப்ரீ. இதோடைய search code M M six one five, M M six one five. இதோட எடையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இதோட எடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எட்நூறு கிராம் இருக்கு. ஒரு கிலோ எட்நூறு கிராம். ஸோ that நீங்கள் இப்போ பார்த்தது இது எல்லாமே பன்னெண்டு வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃப்ரீ ஆஃபர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வெனஸ்டே முடிக்கும் தான். தம்பி டேட் போட்டுருங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃப்ரீ அப் டு அப்படின்னு போட்டு டேட் போட்டுருங்க கையோட. நெக்ஸ்ட் வெனஸ்டே முடிக்கும் தான். அதுக்கப்புறம் ப்ரைஸிங் இதே தான், ப்ரைஸிங் ஏற மா ஏற்ற மாட்டோம். அந்த ஃப்ரீ மட்டும் வராது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ that இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வந்தோம்னா நல்லா வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு தொடச்சிடுங்க. பணியாரக்கல்லுனா மட்டும்தான் எண்ணெய் தடவி வச்சுட்டு ஓவர் நைட் விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஊற்றணும். ஃபர்ஸ்ட் அடசல் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் நிறையா போட்டு ஊற்றுங்க. மிச்ச கடாயோ இல்லை ஸ்கில்லட்டோ இதெல்லாம் டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஆப்பச்சட்டியாக நான் யூஸ் பண்ணுறேன் இந்த கடாயை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு, நல்ல எண்ணெய் தடவி ராத்திரியே வச்சுடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே அதே எண்ணெயிலேயே அப்படியே வெங்காயம் தேய்ச்சி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ஆப்பம் ஊற்றுனீங்கன்னாவே நல்லா வந்துடும், சூப்பராக இருக்கும். நான் கட்டாயம் வந்துட்டு இந்த பணியார கல்லில் ஒரு பணியாரம் ஊற்றின ஒரு வீடியோவும் ஆப்பச்சட்டியில் வந்து ஆப்பம் ஊற்றின ஒரு வீடியோவும் சீக்கிரமாக நான் போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? Thank you so much for all your love and support. நம்ம பஞ்சலோக ஐட்டம்ஸ்க்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு மிக்க நன்றி. ரொம்ப நல்லா எங்களுக்கு டிமாண்ட்லேயே போயிட்டுருக்கு. டெய்லியுமே வந்து டிமாண்ட்லேயே தான் இருக்கும் நம்ம பஞ்சலோக ஐட்டம். ஸோ that அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, அவ்வளோ பேர் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்றீங்க. அந்த வர அவுட்புட்டு தான் இதில் மேட்ரு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து இந்த பஞ்சலோகத்தில் யூஸ் பண்ணுறதுனால தான். ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் இந்த ஆஃபர் டைம்லேயே புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் ஈவினிங் சந்திக்கிறேன். Until then, this is your loving brother Shankar signing off. Take care and bye.